Hello, welcome to SK animes. இந்த வீடியோவில் Dragon Ball Season 2 உடைய எபிசோட் 2 தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தின எபிசோட் நீங்கள் பார்க்கலாம், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் இந்த வீடியோ பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஐ பண்ண ஒரு பட்டன் இருக்கும், அதை மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோ கிளப்பலாம். வீடியோ ஸ்டார்டிங்கில்
வெஜிடாவை அடிச்சு பறக்க விட்டுட்டு இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு மோரோ சொல்லிக்கிட்டு இருக்க வந்து அவனுடைய ஃபுல் எனர்ஜி யூஸ் பண்ணி கொயக்கான் யூஸ் பண்ண அதை மோரோ அழகா சாப்பிட்டுருவான். யாரா அவன் இதெல்லாம் சாப்பிட்றான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஷாக் ஆகிட்டு இருக்க எந்த மோரோடைய பவர்ஸ் என்னன்னு புரிய வருதுன்னா அவனால எந்த ஒரு மேஜிக்கையும் அப்சர்வ் பண்ணி அவனுக்கு ஏற்ற மாதிரி அதை யூஸ் பண்ணிக்க முடியுது. எப்பேற்பட்ட கீ எனர்ஜியா இருந்தாலும் எவ்வளவு பெருசா இருந்தாலும் அப்சர்வ் பண்ணிக்கிறான். அதுவும் அதை அவன் கீயா மாத்திக்கிறான். அதான் ஹைலைட். இந்த மாதிரி அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்க இந்த பவர் எல்லாம் வந்து விஷு சென்ஸ் பண்றான். விஷு இதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டே நியூ நாமக்கோடைய பிளானட் லைஃப் எனர்ஜி ஃபுல்லா ட்ரை ஆயிடுச்சு. அந்த பிளானட் அழிய போது அதை பத்தி நீங்க ஏதாவது பார்க்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பீரஸ் கிட்ட கேட்க, அட போடா அங்க சாப்பிடவே எதுவும் இருக்காது, அங்க போய் என்ன பண்ண, அதை இருந்தா என்ன அலைஞ்சா என்ன, விட்டுட்டு வேலையை பாடுறா அப்படின்னு சொல்லி பீரோஸ் சொல்ல, அதுக்கப்புறமா விஷ் அந்த சண்டையை பார்த்துக்கிட்டு இருப்பான். கோகு அண்ட் வெஜிடா எப்படி அந்த மோரோ சுத்த கடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பான். அங்க வந்து கட் பண்ணி கோகு வெஜிடாவை சண்டை போடுறது காட்டுறாங்க. கோகு அண்ட் வெஜிடாவால சுத்தமா முடியல, பயங்கரமா டயர்ட் ஆயிட்டு பயங்கரமா அடிபட்டு நின்னுகிட்டு இருப்பானுங்க. கோகு இந்த இடத்த விட்டு நம்ம போயிடுவோம், நம்மளால சுத்தமா இங்க சண்டை போட முடியாது, நம்ம போயிட்டு அப்புறம் வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டன்ட் டிரான்ஸ்மிஷன் யூஸ் பண்ண பார்க்க அவங்ககிட்ட சுத்தமா எனர்ஜி இல்லாததுனால இன்ஸ்டன்ட் டிரான்ஸ்மிஷன் கூட யூஸ் பண்ண முடியாது. அப்புறம் இவனுங்களால தப்பிச்சு போக முடியாதுன்னு தெரிஞ்சுட்டு ரெண்டு பேரையும் அடிச்சுட்டு அவங்க ரெண்டு பேருடைய லைஃப் எனர்ஜியை டோட்டலா அப்சர்வ் பண்ணிடுறான். அப்சர்வ் பண்ணி அதை அவனுக்குள்ள எத்த உடனே அவனால பயங்கரமான பவர் பூஸ்ட் ஃபீல் பண்ண முடியுது. அவனுடைய உடம்பெல்லாம் பயங்கர கட்டுமஸ்தா ஆயிடும். ஏன்னா இவன் இப்ப சாதாரண ஆட்களுடைய பர்சன்ஸோடைய லைஃப் எனர்ஜி அப்சர்வ் பண்ணல, சயின்ஸோடைய லைஃப் எனர்ஜி அப்சர்வ் பண்ணியிருக்கான். பத்தாத குறைக்கு இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான சயின்ஸான கோகு அண்ட் வெஜிடாவோட இதே அப்சர்வ் பண்ணியிருக்கான். அவங்களெல்லாம் நாக் அவுட் பண்ணிட்டு சரி ஓகே நான் எல்லா டிராகன் பால்ஸையும் கலெக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்புறான். நாமகன்ஸ் எல்லாம் டிராகன் பால்ஸ் எங்கெங்க வச்சிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சு யாருக்காவது எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜுக்கு ஒரு ஒரு இடத்துல பழம் நோண்டி அந்த டிராகன் பாலை புதைச்சி வச்சு அதை வழிபட்டுக்கிட்டு இருப்பானுங்க. ஆல்ரெடி நாமக் பிளானட்ல இருந்த மாதிரியே தான் இவனும் போய் டிராகன் பால்ஸ் எல்லாம் தேட வேக வேகமா கிளம்ப வேகமா போய் எல்லா வில்லேஜுக்கும் போய் ஒரு டிராகன் பாலை கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்போ 3 நாளா அதெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க புல்மா வந்து கோகு அண்ட் வெஜிடாவை காணுமே சொல்லிட்டு ஜாக் ஒரு ரொம்ப நேரமா கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பா, கான்டாக்ட் பண்ண முடியாது. இப்பதான் கோகு அண்ட் வெஜிடாவை காட்டுறாங்க. ரெண்டு பேரும் இப்பதான் கண்ணு முழிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 நாள் ஆச்சு அவனுங்க எழுந்து. அவங்களுடைய கொஞ்சம் நெஞ்ச லைஃப் எனர்ஜியும் டோட்டலா அவன் அப்சர்வ் பண்ணியிருப்பான்றதுனால அவனுங்க எழுந்ததுக்கு காரணம் அந்த இடத்துல இந்த நாமிகன்ஸ் எல்லாம் அவனை ஹீல் பண்ணியிருப்பாங்க. சில நாமிகன்ஸ்க்கெல்லாம் ஹீலிங் எபிலிட்டி இருக்கும், அதனால வந்து பயங்கர வேக வேகமா அதுங்களை ஹீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஹீல் பண்ணி 3 நாள் கழிச்சு அவங்க ரெண்டு பேரும் எழுந்துக்க இப்ப நாமிகனுடைய ஹெட்டும் சேர்ந்து மொத்த பேர் அவங்க வந்து கோகு கிட்ட அவன் 4 டிராகன் பால் மிச்சம் இருக்கிற 3 டிராகன் பால் தான் தேடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல கோகுவால நான் அவங்ககிட்ட எல்லாம் சண்டை போட்டு நம்மளால ஜெயிக்க முடியாது, வேற வழியே இல்லை, இங்க இருக்கிற ஒரு டிராகன் பாலையாவது அவனுக்கு கிட்ட கிடைக்காத மாதிரி நம்ம பண்ணிடுவோம். ஏன்னா 7 டிராகன் பால் இருந்தா தான் விஷயம் கேட்க முடியும், ஒண்ணு இல்லைனா கூட கேட்க முடியாது. இதே டைம்ல பீருஸ்க்கு வந்து ஒரு முக்கியமான மெசேஜ் வருது. அவனுக்கு என்ன சொல்றானுங்க, இந்த மாதிரி நாங்க பூ எழுப்பிட்டோம் ஒரு வழியா. பூ எழுந்தது மட்டும் இல்லாத பூக்கு வந்து பேட்ரோல் சேர்ந்தவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா அவனுடைய பிரெயின்குள்ள இருந்த பழைய மெமரிஸ் எல்லாம் கலரி விட்டுருப்பானுங்க. இதுக்கு முன்னாடி கிராண்ட் சுப்ரீம் காயா இருந்த அப்போ இருந்த மெமரிஸ் மொத்தமே இப்போ அவனுக்கு வந்துருச்சு. இதே மாதிரி அங்கிருந்து கட் பண்ணி எர்த்தை காட்டுறாங்க. எர்த்துல வந்து பிக்கோலோ சென்ஸ் பண்ணிட்டு இருப்பான். கோகுன் வெஜிடா எர்த்துல இல்ல, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சென்ஸ் பண்ண அப்படியே மோரோ காட்டுறாங்க. மோரோ 6 டிராகன் பாலே அசால்ட்டா கண்டக்ட் பண்ணிட்டான். ஆல்ரெடி இறங்கி இருப்பான்ல, அந்த இடத்துல தான் ஒரு டிராகன் பால் இருந்திருக்கும். கோகுன் வெஜிடாவை டிஃபீட் பண்ணிருப்பான் அந்த பிளேஸ்ல. பட் அந்த டிராகன் பால் அவன் எடுத்திருக்க மாட்டான். 6 டிராகன் பாலே கலெக்ட் பண்ணதுனால அந்த ஒரு டிராகன் பால் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வில்லேஜுக்கு வந்துகிட்டு இருக்க கோகு இன்ஸ்டன்ட் டிரான்ஸ்மிஷன் மூலமா எப்படியாவது போயிட்டு பென்சோபீனாவது வாங்கிட்டு வந்து நம்மளோட பாடியை பர்ஃபெக்டா ஹீல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவன் பிளான் போட்டிருப்பான். பட் அந்த இன்ஸ்டன்ட் டிரான்ஸ்மிஷன் கூட யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு அவங்ககிட்ட எனர்ஜி டிராப் ஆயிட்டு இருக்கு. இப்பதான் அந்த டைம்ல கோகு சென்ஸ் பண்ணிடுறான், மோரோ நம்மள தேடி வந்துகிட்டு இருக்கான். இப்பதான் கோகு அண்ட் வெஜிடா ஒரு முடிவுக்கு வராங்க. சரி ஓகே, இதெல்லாம் பார்த்தா வேலையாவது, இந்த இடத்துல என்ன நடந்தாலும் சரி இந்த டிராகன் பால் மட்டும் அவன் கையில கிடைச்சிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ரெடியாகி கிளம்புறாங்க. போய்கிட்டே இருக்கும்போது மீருஸ் அந்த இடத்துக்கு வரான். அந்த இடத்துக்குள்ள வந்த உடனே வேகமா போய் வந்த வேகத்துல மோரோ பயங்கரமா அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ஏன்னா அவனோட ஸ்பீடை பத்தி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், உங்களுக்கும் தெரியுன்றதுனால அவனோட ஸ்பீடு யூஸ் பண்ணி அவன் வேக வேகமா மோரோ அட்டாக் பண்ணி மோரோ பிடிக்கிறதுக்காக ஸ்பெஷலா ஒரு கேஜெக்ட் வந்து அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த கேஜெட்டையும் அவன் கையோடு கூட்டு வந்திருப்பான். பத்தாத குறைக்கு பூவையும் கையோடு கூட்டு வந்திருப்பான். அவன் அந்த கேஜெட் மூலமா மோரோவை அழகா பிடிக்க அது ஒரு சீல் மாதிரி பிடிச்சிக்கிட்டு இருக்க மோரோவால அந்த சீலை விட்டு வெளியே வந்திருக்க முடியாது. அப்ப பூ வந்து இறங்கி வர சொல்லி பூவையும் வெளியே கூட்டு வந்துடுறான். காய் பவரோட இருக்கிற பூ வந்து மோரோவை பார்த்து சம காண்டா வரான். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க சண்டை போட்டிருக்கும் போது இவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து மோரோ கொண்டுட்டு இருப்பான். அதனால சம காண்டாகி மோரோவுமே சுப்ரீம் காய் மேல பயங்கர காண்டில் தான் இருப்பான். ஏன்னா கிட்டத்தட்ட 10 பில்லியன் வருஷமா வந்து இவனை அடைச்சி வச்சதுக்கு காரணமே அவன் தானே. மோரோ அந்த டைம்ல செம்ம காண்டாகி கீழே உடைச்சிட்டு வெளியே வந்துடுறான். வெளியே வந்த வேகத்துல பூ கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். இப்பதான் மோரோ அண்ட் பூக்கு ரெண்டு பேருக்கும் நடுவுல பயங்கரமான சண்டை போகுது. மோரோ சண்டை அப்போ திருப்பி வந்து அந்த லைஃப் ஃபோர்ஸ் அப்சர்வ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த பிளானட்டரி லைஃப் ஃபோர்ஸ் அப்சர்வ் பண்ணியிருப்பான். பட் அந்த இடத்துல பூவோடி லைஃப் ஃபோர்ஸ் மட்டும் அவனால அப்சர்வ் பண்ணிருக்க முடியாது. ஏன்னா கமான் பூ வந்து நார்மலான ஆள் கிடையாது. ஒரு சுப்ரீம் பவர்ஸ் இருக்கிறதுனால அதுக்கு அவருடைய மெமரிஸும் கிடைச்சிருச்சு. அவருடைய பவர்ஸ் அவர் யூஸ் பண்ணும்போது அவருடைய பவர்ஸ் இவனால அப்சர்வ் பண்ண முடியாது. ஃபைனலி பயங்கரமான சண்டைக்கு அப்புறம் பூ வந்து மோரோ ஆல்மோஸ்ட் டிஃபீட் பண்ற ஸ்டேஜுக்கே போயிடுவான். பூ மோரோ பார்த்து என்ன சொல்லுவானா, அந்த டைம்ல சரி ஓகே அவனை சீல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சீல் பண்ண ஆரம்பிக்கும் போது திடீர்னு வானம்லாம் கருப்பாயிடுது. அது கோகுன் வெஜிடா பார்த்து பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா அப்படி கருப்பாகுதுன்றது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா டிராகன் பாலை சமன் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி ஆகும். டிராகன் பாலை சமன் பண்ணதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஃப்ரீசர் மெம்பர்ஸ் அந்த ஒருத்தன் வந்து இவன் கூடயே இருந்து எல்லா டிராகன் பாலையும் கலெக்ட் பண்ணியிருப்பான்ல, அவன் தான் அந்த இன்னொரு டிராகன் பாலையும் கண்டுபிடிச்சி ஒரு நாமிக்கனை வச்சு அழகா டிராகன் பால் டிராகனை சமன் பண்ணியிருப்பான். அவன் ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன கேட்கறான்னு பாத்தீங்கன்னா, முருகா டிராகன் கிட்ட முதல்ல என்னுடைய உடம்பெல்லாம் பயங்கரமா அடிபட்டிருக்கு, முதல்ல என்ன ஹீல் பண்ணி விடு அப்படின்னு கேட்க அதுவும் வேற லெவல்ல ஹீல் பண்ணி விட்டுரும். இந்த இடத்துல கோகுன் வெஜிடா சரி ஓகே இதெல்லாம் பார்த்தா வேலையாகாது, நம்ம அவனை தடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எங்க பொருங்க சமன் பண்ணியிருக்கானோ அந்த டிராகன் இருந்த இடத்துக்கு வேகமா போய்கிட்டே இருக்காங்க. இவங்க இருந்து கிளம்பி வேகமா போயிட்டு இருக்கும்போது இங்க மோரோவோ டெலிபதி மூலமா அந்த ஃப்ரீசா மெம்பரை கான்டாக்ட் பண்ணி, டேய் தம்பி என்னுடைய ஃபுல் பவர்ஸ் ரீஸ்டோர் பண்ண சொல்ல அதுகிட்ட அப்படின்னு அவன் சொல்ல, அவனை சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து விஷா கேட்டுருவான். சரி ஓகே கிராண்டட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்க 10 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி அவன் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்தானோ அந்த ஃபுல் பவர்ல இப்ப வந்து மாசா நிக்கிறான். எல்லாரும் அந்த பவரை சென்ஸ் பண்ணி யாரா நீ இவ்வளவு பவர் வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கா நின்னு பாத்துக்கிட்டு இருக்க கோகோன் வெஜிடா தடுக்க போயிட்டு இருப்பாங்கல்ல. இப்போ மோரோ அவனுடைய ஃபுல் ஸ்பீட்ல கமான், என்னதான் கோகோன் வெஜிடா இப்ப ஃபுல் பவர்ல இல்லைனாலும் மோரோ இப்ப வேற லெவல் பவர்ல இருக்கிறதுனால வேற லெவல் ஸ்பீடா போய் இந்த ஃப்ரீசா மெம்பர் போய் போட்டு தள்ளிடுவான்.
தம்பி உன்னுடைய வேலை முடிஞ்சு, நீங்க இந்த கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு தள்ளிட்டு மூணாவது விஷயம் கேட்டுருவான். பொறுங்காவும் சரி ஓகே என்னுடைய 3 விஷயம் முடிஞ்சுச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி டிராகன் பால்ஸை பிரிச்சு எல்லா டைரக்ஷனுக்கும் அனுப்பிச்சிடும். இப்போ கோகன் வெஜிடா அங்க வந்து மூணாவது விஷயம் நீ என்ன கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, தம்பிங்களா என்ன அவசரம், உங்களுக்கு போற போக்கில் அந்த விஷயம் தெரிய தானே போகுது, நீங்க ஃபியூச்சர்ல அதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்ல பூ வேகமா அந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருக்க இவனு இந்த இடத்த விட்டு கிளம்பிடுவான். பூ அந்த இடத்துக்குள்ள வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் ஹீல் பண்ணி விட்டுருவான் கோகன் வெஜிடாவையும். இதுல கூகு வந்து ஒரு புது வகையான டிரான்ஸ்ஃபர்மேஷன் அடைவான். சுப்ரீம் காயோடைய ஃபுல் பவரையும் யூஸ் பண்ணி பூ வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருப்பான். இவனை எப்படி சொல்றது, இவனை சுப்ரீம் பூனே சொல்லலாம், டிரான்ஸ்ஃபர்மேஷன் கூட சொல்ல முடியாது. ஆல்ரெடி பூவோட உடம்புக்குள்ள தானே சுப்ரீம் காய் இருந்திருப்பாரு, அவர் இப்ப வெளியே வந்த மாதிரி சொல்லிக்கலாம். சுப்ரீம் பூ என்ன சொல்றான்னா, நம்மளுக்கு நேரம் இல்ல, முடிஞ்ச அளவுக்கு வேகமா மோரோ கேப்சர் பண்ணும் அப்படின்னு சொல்ல, மோரோ என்ன பண்றான்னா அழகா அந்த மொத்த பிளானட்டுடைய மொத்த லைஃப் எனர்ஜி அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருவான். மொத்த பிளானட்டே அழிய ஆரம்பிச்சிரும். கோகன் வெஜிடா அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கேன். வேற லெவல் பவர்ஃபுல்லா இருப்பான். இவங்க 3 பேரும் அசால்ட்டா டிஃபீட் பண்ணிக்கிட்டே இருப்பான். முடிஞ்ச அளவுக்கு உங்களை சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அவங்ககிட்ட இன்ஸ்டன்ட் டெலிபோர்டேஷன் அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட பவர்ஸ் யூஸ் பண்ணுவான். கமான் இப்போ அவன் வேற லெவல் பவர்ஃபுல்லா இருக்கான்றது லுக்ல இருந்து அவங்க கிட்ட வர கீ எனர்ஜி மூலமாவே எல்லாருக்கும் தெரியும். இந்த இடத்துல அவன் அந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு டெலிபோர்ட் ஆகி வெளியே போயிடுவான். அவுட்டர் ஃபேஸ்க்கு போய் இந்த மொத்த பிளானோட லைஃப் எனர்ஜி டோட்டலா அப்சர்வ் பண்ணி அழிக்க பார்க்க கமான் வெஜிடா அண்ட் கோகுவால அவுட்டர் ஃபேஸ்ல எல்லாம் சர்வே பண்ண முடியாதுன்றதுனால இவங்க நின்னுகிட்டு இருக்கும்போது பூ சரி ஓகே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேகமா அவுட்டர் ஃபேஸ்க்கு போறான். பீரோ வந்து நீ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஷிப் எடுத்துட்டு வரான் அவுட்டர் ஸ்பேஸ் கூட்டின்னு போறதுக்கு. இவங்க 3 பேர் இப்போ அவுட்டர் ஸ்பேஸ் போய்கிட்டு இருக்கேன். கோகு அண்ட் வெஜிடா அந்த இடத்துக்குள்ள வந்த உடனே இப்பயே பூ அந்த சீலிங் டெக்னிக் யூஸ் பண்ணி அவனை சீல் பண்ண சொல்லுங்க, இதை விட்டு அப்புறம் அவனை சீல் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோகு அண்ட் வெஜிடா சொல்லிக்கிட்டு இருக்க. பீரு என்ன சொல்லுவான், அந்த மாதிரி வந்து பூவே நினைச்சாலும் இப்போதைக்கு அவனை சீல் பண்ண முடியாது. ஏன்னா சுப்ரீம் பூ ஃபுல் பவர் வந்து பூ ரெண்டா ஸ்பிரிட் ஆகும்போது அழிஞ்சிட்டு இருக்கும். அதாவது இப்போ சுப்ரீம் பூவோடைய ஃபுல் பவர் வந்து பூ ரெண்டா பிரிஞ்சிருப்பான்ல, குட் பூ பேட் பூன்னு. பேட் பூவோடைய உடம்புல வந்து அந்த சீல் பண்ற பவர் வந்து இருந்திருக்கும். அவன் வந்து இப்ப இறந்து போயிட்டதுனால அந்த பவரை யூஸ் பண்ண முடியாது. பூ என்னதான் ட்ரை பண்ணாலும் அந்த சீலிங் டெக்னிக் இப்ப வேலையாகாது. நானும் பூ போய் சண்டை போட்டு நாமக் பிளானட்குள்ள அவனை கூட்டு வந்துடும், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை டிஃபீட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பீரு அந்த இடத்த விட்டு வெளியே கிளம்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மோரோ கூட வேற லெவல்ல சண்டை போட்டுக்கிட்டு இருக்க மீரோஸோட ஹெல்ப் மூலமா சுப்ரீம் பூ என்ன பண்ணுவாருன்னா மறுபடியும் நாமக் பிளானட்குள்ளேயே அவனை டெலிபோர்ட் பண்ணி கூட்டிட்டு போக அந்த இடத்துக்குள்ள கோகுன் வெஜிடா வேகமா என்ட்ரி ஆகி ஓகேடாப்பா உன்னை இப்பயே போட்டு தள்ளிடுறோம், எங்களுடைய ஃபுல் பவரை காட்டுறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்கள ஃபுல் பவரை யூஸ் பண்ண போக மோரோவோ ஏய் தம்பி நான் கேட்ட மூணாவது வாரத்தை பத்தி மறந்துட்டியா அப்படின்னு சொல்ல இவன் இப்பதான் சொல்றாங்க. இவன் மூணாவது வாரமா என்ன கேட்டிருவான்னு பாத்தீங்கன்னா கேலக்டிக் பெட்ரோல் பிரிசன் இருக்கும்ல, அதுல இருக்கிற எல்லாருமே மோசமான குற்றவாளிகளை தான் இருப்பானுங்க, பயங்கர பவர்ஃபுல்லாவும் இருப்பானுங்க. அவங்களெல்லாம் அடைச்சி வச்சிருந்த அந்த பிரிசமோடைய செக்யூரிட்டியுமே ஆஃப் ஆயிடணும், அதாவது டிசேபிள் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி தான் அவன் மூணாவது வாரமே கேட்டிருப்பான். இவன் இப்படி கேட்ட மாதிரி அந்த பிரிசன்ல இருந்த எல்லா செக்யூரிட்டி சிஸ்டமும் டோட்டலா டிசேபிள் ஆக அங்கிருந்தவங்க எல்லாம் தப்பிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. அந்த பிரச்சனைல தான் சகான் பூ அப்படின்னு ஒருத்தன் இருப்பான். அவனுக்கு இந்த பிளான்லாம் ஆல்ரெடி தெரியும். மோரோ இங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிளான்லாம் போட்டிருப்பான். அந்த பிளான்லாம் இவங்ககிட்ட மட்டும் தான் சொல்லியிருப்பான். நான் வெளியே தப்பிச்சு போயிட்டேன் அப்படின்னா ஒருவேளை இந்த டிராகன் பால்லாம் யூஸ் பண்ணி என்னால விசேஷம் கேட்க முடிஞ்சுச்சுன்னா கண்டிப்பா உங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அவன் அப்பயே எல்லா பிளானையும் சொல்லிட்டு தான் போயிருப்பான். இந்த சகான் பூ என்ன பண்ணுவானா, பிரசன்ட் தப்பிச்சு எல்லாரையும் அசம்பிள் பண்ணி அங்க இருக்கிறவங்களாம் அடிச்சு போட்டு ஃபேஷிப்பை தூக்கிட்டு அந்த இடத்துல இருந்து ஸ்ட்ரைட்டா இங்க நியாமக் பிளானட்டுக்கு தான் வந்துகிட்டு இருப்பான். ஆல்மோஸ்ட் அவன் அந்த இடத்துக்கு வந்துடுறான். ஏன்னா அதெல்லாம் நடந்து ரொம்ப நேரம் ஆச்சு இல்ல. மோரோ அந்த இடத்துக்குள்ள வந்த எல்லாரையும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்னுடைய பவர்ஸ் எல்லாம் உங்களுக்கு தரண்டா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பவர்ஸை தர அவனுங்க பயங்கர பவர்ஃபுல் ஆயிடுவானுங்க. தம்பிங்களா, நான் சொல்ற ஆர்டர்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, முதல்ல இங்க நிக்கிற ரெண்டு பொடி பசங்களை முடிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோகோன் வெஜிடாவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்க கோகோன் வெஜிடாவும் சும்மா கிடையாது, டேய் பிஸ்கோத்து பசங்களான்னு சொல்லிட்டு எல்லாரையும் அடிச்சு நாக் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மோரோ என்ன பண்றான், சரி இதெல்லாம் வேலையாவதுறான்னு சொல்லிட்டு திருப்பி அந்த பிளானோட லைஃப் எனர்ஜி அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஏன்டா இது பிளானட்டா என்னதுடா அப்படின்ற மாதிரி அத்தனை வாட்டி லைஃப் எனர்ஜி அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கான். இந்த வாட்டி லைஃப் எனர்ஜி அப்சர்வ் பண்ணி முடிக்க இந்த வாட்டியும் பிளானட்டுக்குள்ள இருந்த எல்லாருடைய லைஃப் எனர்ஜியும் போகுது, இன்க்ளூட் கோகு அண்ட் வெஜிடா. மீண்டும் மீண்டுமா சுப்ரீம் பூ மேல இந்த அட்டாக்லாம் ஒர்க் ஆகாது அப்படின்னு சொன்னாலும் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வாங்கின அடியிலேயே சுப்ரீம் பூ ஃபுல்லா டவுன் ஆகி விழுந்து கிடப்பான். அப்பதான் அந்த இடத்துக்கு சகான் பூ வந்து இவங்க ரெண்டு பேரும் அசால்ட்டா அடிச்சு போட்டுறான். அவனுங்களுடைய பவர் தான் இவன் உறிஞ்சிட்டானே, பவர் இல்லாத வெஜிடான் கோகு யாருக்கிட்ட டிஃபீட் ஆனா என்னன்ற மாதிரி அசால்ட்டா இவன் டிஃபீட் பண்ணி போட அப்பதான் இதெல்லாம் பார்த்த கோகு, டே உன்னுடைய எய்ம் தாண்டா என்ன, நீ எதுக்காகடா அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க அப்பதான் மோர விஷயத்தையே சொல்ல வரேன். எனக்காக ஒரு கேலக்சியை கிரியேட் பண்ண போறேன், அந்த கேலக்சியில நான் விருப்பப்படும் போதெல்லாம் எனக்கு தேவைப்படுற எனர்ஜி எல்லாம் நான் அப்சர்வ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்ப அந்த இடத்துக்குள்ள வந்த உடனே எல்லாரையும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். மோரோ திருப்பி திருப்பி அந்த பிளானட்டோட எனர்ஜி அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஏய் தம்பி எத்தனை வாட்டி தாண்டா அப்சர்வ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குற நம்மளுக்கே கேட்க தோணுது. மீண்டும் மீண்டும் அவன் பண்ணிக்கிட்டே இருக்க காண்டான கோகு, டே வாங்கடா இந்த பிளானட் விட்டு முதல்ல போவோம், இந்த பிளானட்ல இருந்து நமக்கு அதை இங்கே வச்சு முடிச்சிருவான் போல இருக்கு அப்படின்னு சொல்ல கோகு வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு இன்ஸ்டன்ட் டிரான்ஸ்மிஷன் யூஸ் பண்ணி நம்ம இந்த இடத்த விட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட ஓ சரி ஓகே நானும் என்னோட இன்ஸ்டன்ட் டிரான்ஸ்மிஷன் மூலமா நானும் இந்த இடத்த விட்டு எஸ் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிளான் போட்டுக்கிட்டு இருக்க. இருந்தாலும் அவன் வெஜிடா ஒத்துக்குவானா இதுக்கெல்லாம், போடா பயந்தாங்களே பசங்களா நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடா பயங்கர நின்னுகிட்டு இருக்க தாண்டி வாடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கெஞ்சி பார்ப்பான். நான் வானா வானான்னு சொல்லி கூப்பிட்டு பார்ப்பான். சரி அவன் வேலையாக மாட்டான், சரி வாடா நம்மளாவது போவோம்னு சொல்லிட்டு அவனுங்களாம் அங்கேருந்து டெலிபோர்ட் ஆகி போக சுப்ரீம் பூ அந்த இடத்த விட்டு எஸ் ஆகி போயிடுவான். இந்த தலைவன் வெஜிடா என்ன பிளான் போட்டிருக்கான்றதை லீக் பண்றாங்க. நான் சொல்லுவான், அந்த வீரஸ் எடுத்துட்டு வந்திருப்பான்ல அந்த ஃபேஸ்ஷிப்ல இருக்கிறவங்ககிட்ட போயிட்டு நான் சொல்ற இடத்துக்கு நீ போப்பா அப்படின்னு சொல்லி இங்கிருந்து நீ ஆட்ரியன் பிளானட் கூட்டு போடா தம்பி அப்படின்னு சொல்ல ஓகேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வண்டி எடுத்துட்டு கிளம்ப அவ்வளவுதான். இங்கிருந்து எல்லாம் கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. இதுக்கு அடுத்த எபிசோட் நீங்க பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்கை போட்டுருங்க. அடுத்தடுத்த எபிசோட் வேகமாக கண்டினியூ போகணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.